அந்த கோதுமை ரொட்டியை சாப்பிட்டு கூட வயிறு நிறைஞ்சதில்லை. வயிறு நிறையும் அளவுக்கு அந்த ரொட்டி கூட கிடைக்கவில்லை. தீட்டிய சுத்தமான கோதுமை ரொட்டியை நான் சொல்லல, தீட்டப்படாத அந்த கோதுமையில் தயாரிக்கப்பட்ட ரொட்டியை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயிறார சாப்பிட்டது கிடையாதுப்பா, நீங்க பொரிச்சாட்டை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அந்த மக்கள்கிட்ட சொன்னதாக சஹீஹுல் புகாரியில இடம் பெற்றிருக்கிறது. அப்ப இது அந்த வாழ்க்கையை எப்படி காட்டுறாங்கன்னு பாருங்க. அதாவது இவ்வளவு வசதியாக இவ்வளவு பெரிய உலகத்துல அந்த மனிதருக்கு இருக்கிற புகழ் யாருக்கும் அல்லாஹ் கொடுக்கவே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கிடைச்சிருக்கிற அந்த புகழ் வந்து இன்னைக்கு இன்றைக்கு வரைக்கும் இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்கல. அப்படி ஒரு புகழ். அவங்களுடைய பெயர் உச்சரிக்கப்படாத ஒரு நிமிடம் கூட இல்லை, ஒரு வினாடி கூட இல்லை. அந்த மாதிரி ஒரு பெயரை கேட்ட உடனே அவருக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒருவர் இருக்கிறார்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். கேட்டோன்னே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக அவர்களுக்காக நம்ம துவா செஞ்சிடறோம். ஸலவாத்துனா துவா தானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் ஏதாவது ஒரு வகையில நமக்கு தெரிஞ்ச விதத்துல பிரார்த்தனை பண்றோம். அவ்வளவெல்லாம் ஒரு மனிதர்களுடைய உள்ளங்கள் பூரா ஒரு உயர்ந்த ஒரு உயர்வான இடத்தை பெற்றிருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க அவங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த கோதுமை கூட கிடைக்கல. இந்த தீட்டப்படாத கோதுமையிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரொட்டி கூட வயிறு நிரம்புற அளவு கிடைக்கல. அதே மாதிரி நோமான் பின் பஷீர், இவர் ஒரு சஹாபி. இவரு பிற்காலத்துல கூஃபாவுல அலி அல்லாஹ்வுடைய காலத்துல கூஃபாங்கிற பகுதியில ஆளுநராக அவர் நியமிக்கப்பட்டிருக்கார். கூஃபாவுடைய கவர்னராக நியமிக்கப்பட்டிருக்கும் பொழுது அங்க மெம்பர்ல இருந்து உரையாற்றுகிறார், கூஃபாவில இருந்து உரையாற்றுறார். அப்ப இது அப்படி நினைவு கூறுகிறார். அந்த தங்க எப்ப இது தெரியும் கேட்டாங்க, அந்த வாழ்க்கையிலேயே உருண்டு பிறண்டுகிட்டு இருக்கும்போது அதை பத்தி யாரும் பேச மாட்டோம். எப்ப பேசுவோம் தெரியுமா? ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு மேலேயோ கீழே போனா தான் முன்னதை பத்தி பேசுவோம். ரொம்ப கீழே கிடந்துட்டு மேல போனா அந்த பழைய நிலையை நினைச்சு பார்ப்போம். ரொம்ப மேல கிடந்துட்டு கீழே வந்தாலும் அப்போ வந்து என்ன செய்வோம், நேற்று ரொம்ப தெரியாதான்னு நாலு பேர் நினைச்சு பேசுவோம். அப்ப அதே நிலையை நீடிச்சா பேச முடியாது. அப்ப இந்த நோமான் பின் பஷீர் என்பவர் கூபா வரைக்கும் இஸ்லாமிய ஆட்சி போய் அங்க ஒரு ஆளுநருங்கிற ஒரு அந்தஸ்தையெல்லாம் அடைந்த பிறகு மிம்பர்ல இருந்து கொண்டு பேசுகிறாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மட்டமான பேரிச்சம்பழம் இருக்குல்ல, இந்த பேரிச்சம்பழத்துல இப்ப வந்து கொட்டையெல்லாம் எடுத்து பேக்கிங் பண்ணி தூசி கீசிலாம் இல்லாம TV ல விளம்பரம் பண்ணி வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு அட்வான்ஸா போயிட்டு இருக்கு உலகம். பேரிச்சம்பழத்துக்கு பல பிராண்டுகள் போட்டு வைக்கலாம், அப்படி காலம். அந்த பேரிச்சம்பழத்திலேயே இந்த காஞ்சி போனது இருக்கு பாருங்க, சுருங்கி போனது, கஜூரி இல்ல, அதுக்கும் கீழே உள்ளது மட்டமான பேரிச்சம்பழம் இருக்கு. அந்த மட்ட பேரிச்சம்பழம் கூட கிடைக்காத நிலையில் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு போனாங்க.
இன்றைக்கு என்னடான்னு கேட்டா உங்களுக்கு வகை வகையான கலர்கள்ல பேரிச்சம்பழத்தை சாப்பிடுறீங்க. நோமான் பின் பஷீர்ங்கிறவரு அந்த கூபா மக்கள்கிட்ட சொல்றாரு, பேரிச்சம்பழத்துலதான் உங்களுக்கு எத்தனை வெரைட்டி இன்னைக்கு நீங்க சாப்பிடுறீங்க, எத்தனை வெரைட்டி எத்தனை வகையை சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. ஆனா வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பேரித்தம்பழம் மாத்திரம்தான் உணவு என்று இருந்த அந்த காலத்துல கிடைச்சது மட்டமான பேரித்தம்பழம் தான். சுருங்கி போய் அந்த இனிப்பு சத்து குறைவா போய் ஒரு வெள்ளை கலர்ல வெளுத்து போயிருக்குமே அந்த பேரித்தம்பழம் கூட வயிறு நிறைகிற அளவுக்கு கிடைக்காது. இதான்ப்பா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி நோமான் பின் அவங்க எல்லாம் பார்த்தவங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையை நேரடியாக நின்று பார்த்தவர்கள் இதை விமர்சிக்கிறாங்க, சொல்றாங்க. அதே மாதிரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்ப நடக்குன்னு நீங்க பார்க்கணும். இதையெல்லாம் இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அவங்க ஒரு நாட்டின் மன்னர், அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். நீங்களும் நானும் இல்ல. இந்த நிலையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்களே, அப்ப அவங்களுடைய பொசிஷன் என்ன? அவங்க ஒரு ஆட்சி தலைவர், அவங்க ஒரு உத்தரவு போட்டா எதுவும் நடக்கும். அதே நேரத்துல வந்து அவங்க தான் இப்படி நடந்துகிட்டாங்களே தவிர மற்றவர்கள் நிலையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமா தரம் கூடிருச்சு. எந்த அளவுக்குன்னா ஜக்காத்துல இருந்தும் கனிமத்துல இருந்தும் பல பகுதிகளை வெற்றி கொண்டு அவர்களுக்கு விதிக்கப்படுற ஜிசியாங்கிற வரியில இருந்தும் பல வகையில அரசாங்க கஜானாவுல வந்து நிதி குவிய ஆரம்பிக்குது. அவ்வளவு நிதிகள் குவிய ஆரம்பிச்சு ஆளாளுக்கு என்ன செய்யறாங்க, கொடுக்கறாங்க, கணக்கு வழக்கு இல்லாம கொடுக்கறாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைமை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழும் பொழுதுதான் ஏற்படுது. எப்படி ஏற்படுதுன்னு பாருங்களேன். நீங்க என்ன நினைக்கலாம், இல்ல கஜானாவுல இல்ல அதனால ரசூலுல்லாஹ் இப்படி இருந்திருப்பாங்கன்னு. கஜானாவுல எப்படி இருந்துச்சுங்கிறதுக்கு சில சான்றுகள் நான் ஒரு சரித்திர சான்று சொல்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது ஒருத்தருடைய ஜனாசாவுக்கு போனாங்கன்னா, ஒரு ஆள் இறந்துட்டாருன்னு வைங்களேன், ஜனாசாவுக்கு போவாங்க. போன உடனே என்ன செய்வாங்கன்னா, ஆரம்ப கட்டத்துல எல்லாம் ஜனாசா தொழுகிறதுக்கு முன்னாடி இவருக்கு ஏதாச்சும் கடன் இருக்கான்னு கேட்பாங்க. கடன் இருக்குன்னு சொன்னார்களே ஆனால் நான் தொழுவிக்க மாட்டேன். அந்த கடனை அவர் சொந்தக்காரங்க யாராவது கொடுங்க, கடனாளியாக ஒருத்தன் போய் சேரக்கூடாது. இந்த கடன்காரன் இவர் செஞ்ச நன்மையில ஆகிரத்துல வந்து கேட்பான். இப்ப நான் கடனாளியா போய் மூத்தாயிட்டேன்னா நான் யார்கிட்ட கடன் வாங்கணும்னு அவர் ஆகிரத்துல கேஸ் போடுவாரு, யாரெல்லாம் நான் ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கி தரலன்னு. அங்க ஆயிரம் ரூபாய் செல்லுமா? அந்த உலகத்துல ஆயிரம் ரூபாய் திருப்பி கொடுக்க முடியாது. அப்ப என்ன திருப்பி திருப்பி கொடுக்க வேண்டி வரும்? நம்ம அமல்கள் மூலமாக செய்த நன்மைகளை தான் திருப்பி கொடுக்க வேண்டி வரும். அப்ப நன்மைகளை இழந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி கடன் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கிறாங்க. நமக்கு கற்றுத்தந்த அத்தையாத்துல ஒரு அந்த துஆவுல கூட நம்ம ஒண்ணு கேட்கிறோமே, மினல் மகசமி வல் மக்ரமி, எல்லாம் கடனை விட்டு உன்னிடத்துல பாதுகாப்பு தேடுறேன்னு சொல்லி, கடன்கிறது பாதுகாப்பு தேடுற அளவுக்கு டேஞ்சரானது.
கடன்கிறது வந்து அது ரொம்ப ஒரு அது பாவமான நினைக்கிறது, தேவைக்கு வாங்கிக்கலாம், பாவம் கிடையாது. ஆனா கொடுக்காம இறந்து போயிட்டோம்னா பெரிய இழப்புல உண்டாயிட்டும். கொடுக்காம இறந்து அவன் மன்னிக்காம விட்டான்னு சொன்னா பெரிய இழப்பை உண்டாக்கக்கூடியது. அதனால தொழுவிக்க மாட்டாங்க. ஏன்னா இப்ப கடன் இருக்கா, இருக்கு, இவருக்கு அண்ணன் இருக்காரா, தம்பி இருக்காரா, மாமா இருக்காரா, மச்சான் இருக்காரான்னு கேட்பாங்க. அதுலையும் பாருங்க, தேர்ந்தெடுக்கிற நேரம் அந்த நேரத்துல கொடுத்துருவாங்க. அதாவது அண்ணன் தம்பியா இருந்தா கூட கடனை கொடுக்காம கொடுக்க மாட்டான். எப்ப கொடுக்கான் தெரியுமா? பாடி கிடக்கும் போது கொடுக்க சொல்லுங்களேன், கொடுத்துருவான். கடன்காரன் சட்டையை பிடிச்சி ரூபாய் கொடுத்துருக்கா ஜனாசா வேணா அவனுக்கு அந்த கௌரவ பிரச்சனை செகண்ட் நேரத்தை உணர்ச்சி என்ன செய்வான், அண்ணா எவ்வளவு தரணும் எவ்வளவு தர அப்படின்வான். நாளை கடை கொடுக்க மாட்டான். அந்த ஜனாசா கிடக்கிற நேரத்துல ஒரு விவகாரத்தை கிளப்புனா அந்த இடத்துல அவனுக்கு ஒரு கௌரவ பிரச்சனை வரும். டக்குன்னு உலகத்தை போடுவான். என்ன எதுவும் கணக்கு பண்ண மாட்டான். எவ்வளவு தரணும், பத்தாயிரம் ரூபாய் நான் தரேன்டா போடுறா ஜனாசா விடுறான் சொல்லுவாங்கல்ல. நாளைக்கு நாளைக்கு தரேன்னு சொன்னா நாளைக்கு நான் போய வேலையை பார்த்துட்டு அவர் வாங்க நான் தரணும் மாட்டுவான். அந்த நிமிஷத்துல தருவான். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரெக்டா இடம் போட்டுக்கிட்டு பெரிய மனோதத்துவத்தையே கரைச்சு குடிச்சவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியால தான் அல்லாஹ் தூதரை அனுப்புவான். மனித மனங்களை படிக்கணும். அப்ப ஒரு காரியம் சொன்னா மட்டும் பத்தாது, அது பிராக்டிக்கலா சாத்தியமாகிற மாதிரி இடத்துல வச்சு அடிக்கணும், அப்பதான் சரியா வரும். அப்ப அந்த ஜனாசா கிடக்கும் போது அடிப்பாங்க, இவர் கடனாளியாக இருக்கிறார், சொந்தக்காரங்க யாராவது இந்த கடனை கொடுத்தீங்கன்னா நான் தொழு வைப்பேன், இல்லைன்னா நீங்க தொழு வச்சுக்கிறீங்க. அப்ப நம்ம சொந்தக்காரருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழு வைக்கணுமேங்கிற ஒரு ஆர்வத்துல கடன்களை தீர்த்துருவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழு வைப்பாங்க. இது ஆரம்ப காலத்தில் இப்படி செய்து கொண்டிருந்தார்கள். பிறகு எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைமை உயர்ந்தது என்றால், அவங்களுடைய ஆட்சி நிலைமை, அவங்க நிலைமை இல்லை, அவங்களுடைய அரசாங்கத்தினுடைய நிதி நிலைமை எந்த அளவுக்கு உயர்ந்தது என்று சொன்னால், ஜனாசாவில் பிறகு கலந்து கொள்ளும் பொழுது சொல்வார்கள், உங்களில் யாராவது சொத்துக்களை விட்டு சென்றார்களேயானால் அந்த சொத்துக்களை வாரிசுகள் எடுத்துக் கொள்ளட்டும், உங்களில் யாராவது கடனை விட்டு சென்றார்களேயானால் அது என்னை சேர்ந்தது, என்கிட்ட வந்து கேளு, யாரா இருந்தாலும் இவர் கடன் தரணுமா, நான் தர்றேன் வா, என்கிட்ட வந்து பேர் சொல்லு, யார் யாரு கடன் தரணும், இவர் கடன் கொடுத்தவர்லாம் என்கிட்ட சொல்லுங்க, இப்பவே நான் தீர்க்கிறேங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சமுதாயத்துல மூத்தா போற ஒவ்வொரு கடனாளியின் கடனை ஒரு ஆட்சித் தலைவர் என்ற முறையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்க்கிறார்கள்னா எவ்வளவு கஜானாவில இருந்திருக்குன்னு பாத்துக்கோங்க. ஒரு ஆள் திடீர்னு மூத்தா போயிடுறாருங்க, அவர் ஜனாசா போட்டுக்கிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கேட்கிறாங்க, இவருக்கு யாராவது கடன் கொடுக்க வேண்டியிருக்குதா, இவர் யாருக்காவது கடன் தரணுமா, எனக்கு ஆயிரம் எனக்கு ஐநூறு கொண்டா எல்லாரும் வா, சாயந்தரம் வாங்கி போ, எவ்வளவு பேர் போனாலும் சரி. அப்ப உங்களில் சொத்தை விட்டு சென்றால் அந்த சொத்தை அவன் வாரிசு எடுத்துக் கொள்ளட்டும், கடனை விட்டு சென்றால் அது என்னை சேரும் தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி இதுதான் ஆட்சி. ஆட்சி ஆட்சி எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு வழிகாட்டி ஆட்சி முறை, ஆட்சி தலைவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியா நம்ம ஒரு தலைப்புல சொல்லுவோம், அப்ப அதுல பாத்துக்கிடுவோம். ஒரு ஆட்சி தலைவர் பாருங்க, தம்ம ஒரு குடிமகனுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் அவங்க தலையிட்டு அவனை கடனற்றவனாக ஆக்குவதற்காக வேண்டி எவ்வளவு அக்கறை செலுத்துறாங்கன்னு பாருங்க. அப்ப இருந்துச்சு கஜானாவுல, கஜானாவுல ஒண்ணு இல்லாம இல்ல, கஜானாவுல வந்து கடனை தீர்க்கிற அளவுக்கு என்ன இருக்கு இருக்குது.
ஒரு ஆளு, ஒரு கிராமவாசி வந்து பள்ளிவாசல் இருக்கிறாங்க. அது கடினமான ஒரு கனத்த கம்பளி போர்வையை போத்திட்டு இருக்கிறாங்க. கிராமவாசி, அவங்க நாகரிகம்லாம் தெரியாது கிராமத்தார்களுக்கு. பிடிச்ச அப்படி இழுத்து, முகமது எனக்கு அந்த ஒட்டகத்தை ஒண்ணு கொடு, எனக்கு ஒட்டகத்தை நான் வெறும் நிறைய வந்திருக்கிறேன், பேர சொல்லி விட்டு பிடிச்சி இழுக்கிறான். அந்த இழுக்கிறதுல வந்து அப்படி சிகந்த மேனி, ரசூலுல்லாஹி சிவப்பு மேனி, அந்த அழுத்தத்துல அப்படியே அப்படி வரி மாறி விழுந்துருது. சஹாபாக்கள் அடிக்க போறாங்க, என்னடா அது சட்டையை பிடிக்கிறேன்னு சொல்லி, விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஒரு ஒட்டகத்துல ஏற்றி அவரை அனுப்புங்கிறாங்க. அவர் ஒரு